ஹெச்டிஎஃப்சி டிஃபென்ஸ் ஃபண்டு பற்றி பார்க்கலாம். Direct growth equity sectoral thematic fund இது. கரண்ட் என்ஏவி வந்து இருபத்தி ரெண்டு மேலே இருபத்தோரு ரூபா எழுபது காசு. மினிமம் Investment வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் போட்டால் கூட போதும். எக்ஸிட் லோடு ஒரு பெர்சன்ட்டு. எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ ஜீரோ புள்ளி ஏழு எட்டு சதவீதம். இதை வந்து லான்ச் பண்ணியிருக்கிறது வந்து நைன்டீன்த் மே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் ஃபண்டு லான்ச் பண்ணியிருக்காங்க. நமக்கு எல்லாருக்குமே தெரியும், டிஃபென்ஸில் கொச்சின் ஷிப்யார்டு, ஹெச்ஏஎல் அந்த மாதிரி நிறைய ஃபண்ட்ஸ் இருக்குது, நிறைய ஸ்டாக்ஸ் இருக்குது.